அனைவருக்கும் வணக்கம். UGC NET தேர்வில் 2024ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, நாமதீப நிகண்டு அஃறிணை உயிர் பொருட்படலத்தை நிரல்படுத்தியுள்ள முறை எது? நாமதீப நிகண்டு அஃறிணை உயிர் பொருள் படலத்தை நிரல்படுத்திய முறை யாது அப்படின்னு ஒரு வினா கேட்டிருந்தாங்க. இந்த வினாவிற்கான தெரிவுகளை பார்ப்போம். ஆப்ஷன் ஏ தாவர உயிர் பொருள் வர்க்கம், ஆப்ஷன் பி ஊர் உயிர் பொருள் வர்க்கம், ஆப்ஷன் சி நாற்கால உயிர் பொருள் வர்க்கம், ஆப்ஷன் டி நீர்வாழ் உயிர் பொருள் வர்க்கம், ஆப்ஷன் இ பறவை உயிர் பொருள் வர்க்கம். அப்ப இந்த வினாவிற்கான அந்த தெரிவுகளை நம்ம வரிசைப்படுத்தணும். அப்ப அந்த வரிசைப்படுத்தினா அது எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த நாம தீப நிகண்டுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த நிகண்டுல இருந்த பொருளடக்கம் தான் இது. அஃறிணை உயிர் பொருள் படலம். இதுல பாருங்க, முதல்ல நாற்கால் உயிர் பொருள் வர்க்கம், இரண்டாவதாக பறவை உயிர் பொருள் வர்க்கம், மூன்றாவதாக ஊர் உயிர் பொருள் வர்க்கம், நான்காவதாக நீர்வாழ் உயிர் பொருள் வர்க்கம், ஐந்தாவதாக தாவர உயிர் பொருள் வர்க்கம். அப்ப இந்த வினாவிற்கான தெரிவு எப்படி இருக்கணும் அப்படின்னா பாருங்க, C E B D A இந்த வரிசை முறையில் அமைஞ்சா இந்த வினாவிற்கான பதில் சரியானதா இருக்கும். அப்ப ரொம்ப கவனமா கவனிக்கணும். முதல்ல எது வரும்னா நாற்கால அப்படின்ற முதல் ஆப்ஷன் சி வரணும். அடுத்ததாக பறவை வரணும். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஊர் உயிர் பொருள் வர்க்கம் வரணும். அதுக்கு அடுத்ததாக நீர்வாழ் வரணும். கடைசியா தாவர உயிர் பொருள் வர்க்கம் வரணும். அப்படி இந்த தெரிவை தேர்வு செஞ்சோம்னா சரியான பதிலா இருக்கும். நன்றி.